சக்தி வாய்ந்த ஆடி மாத moondram pirai tharisanam valipadu பற்றி தான் பார்க்க போகிறோம். சகலமும் கொடுக்கும் சந்திர மந்திரம் இருபத்தி ஓரு முறை சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மூன்றாம் பிறை என்பது அமாவாசை முடிந்த மூன்றாவது நாளில் தெரிவது தான் அந்த மூன்றாம் பிறை. அந்த மூன்றாம் பிறையை நீங்கள் தரிசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அளவில்லாத அதிர்ஷ்டமும் ஆனந்தமும் உங்கள் வாழ்க்கையில் வந்து கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த மூன்றாம் பிறையை ஆடி மாதத்தில் தரிசனம் செய்தால் இன்னுமே சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கூடவே நம்ம சொல்கிற இந்த சந்திர மந்திரத்தையும் நீங்கள் வந்து சொன்னாலே போதும், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வர யோகத்தை வந்து பெற முடியும். செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த நோய்கள் யாவும் நீங்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் மனதிற்குள் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே உங்களுக்கு நிச்சயம் வெற்றி வந்து கிடைக்கும். பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் வந்து அதிகரிக்கும். அந்த மந்திரம் என்ன, எப்படி வழிபடுவது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.